Hi friends, Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை தாங்க உங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி நான் இவ்வளோ டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன்னா அதால் நான் இவ்வளோ பலன் அடைஞ்சிருக்கேன் அப்படின்றத தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆக்சுவலாக நான் பிரம்ம முகூர்த்த பூஜை பார்த்திங்கன்னா இருபத்தொரு நாள் இல்லை நாற்பத்தெட்டு நாள் அப்படின்லாம் பண்ணுறது இல்லைங்க. எப்பப்போ என்னால் முடியுமோ, அதாவது நான் டெய்லியே கண்டினியூ பண்ணுறேன். சம்டைம்ஸ் என்னால் ஏதாவது தவிர்க்க முடியாத காரணங்களால் நடுவில் பண்ண முடியாமலும் இருக்குது. நான் கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. ஏன்னா நான் இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னா நம்ம கணக்கு எடுத்துக்கணும். நாலு நாள் ஒரு வாரம் பத்து நாள் எழுந்தாலே அந்த காலையில் எழுந்திக்கிற ரொட்டீன் ஹேபிட் நமக்கு வந்துருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு வீட்டில் தாங்க இருந்தோம். அந்த ஓட்டு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஹெவி மழை பெஞ்சிருந்தா தண்ணி வந்துடும். அது ரொம்ப எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. ஏன்னா குழந்தைங்களாம் வச்சுட்டு நிறைய பொருள்லாம் வீணாக போயிடும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டியில் வந்து பயங்கர மழை வந்தது, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு எங்கள் வீட்டில் நிறைய தண்ணி வந்து நிறைய பொருள் லாஸ் ஆகிடுச்சு. கண்ணு முன்னாடியே வந்துட்டு ஃப்ரிட்ஜு கீழே விழுது, சிலிண்டர் கீழே விழுது. அந்த டைமை என்னால் மறக்கவே முடியாது இப்போவுமே. ஸோ அப்போ நினச்சி நான் நெக்ஸ்ட் டைம் மழை வரும்போது இந்தளவு ஹெவி ரெயின் வரும்பொழுது நம்ம வந்து நம்ம ஒரு வீடு கட்டியிருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நினச்சேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் இப்போ தான் வீடு கட்டியிருக்கேன். இது வரைக்கும் என்னால் வீடு கட்டவே முடியல. எத்தனை வருஷம் ஆச்சு? எட்டு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. ஸோ வீடு கட்டுறது எவ்வளோ பெரிய ப்ராசஸ், எவ்வளோக்கு எவ்வளோ சங்கடங்கள் அதில் இருக்குது அப்படின்னு வீடு கட்டினவங்களுக்கு தெரியுங்க. நாங்கள் கொஞ்சம் மணியை அரேஞ்ச் பண்ணிவிட்டு வெளியவும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு வீடு கட்டலாம்னு சொல்லிட்டு பில்டர்ஸ்கிட்டையும் பேசிட்டோம். பில்டர்ஸ்கிட்ட பேசி ஒரு டூ டேஸ்க்குள்ளேயே நாங்கள் வந்துட்டு எங்களுக்கு எதிர்த்த ஸ்ட்ரீட்லேயே வீடும் கிடச்சிருச்சு. நாங்கள் எப்போ ஆரம்பித்தோம் பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் ஃபோர்த்து ஆரம்பித்தோம் நாங்கள் வீடு கட்டுறதுக்கு. ஸோ ஜூன் ஃபோர்த் அப்போ நாங்கள் ஆரம்பித்த போது நான் என்ன பிளான் போட்டேன்னா, இந்த மழை காலம் வந்துட்டு அக்டோபரில் ஆரம்பிச்சிரும். ஸோ ஜூன் ஜூலை ஆகஸ்ட் எப்படியும் ஒரு த்ரீ மந்த்து தான் சொன்னாங்க. ஸோ த்ரீ மந்த்துக்குள்ளே நம்ம வீடு முடிச்சிடணும். அதுக்கப்புறம் மழை காலத்துக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே போயிடணும். ஏன்னா அதுக்கு மேலேயும் வேலை நீடிச்சதுன்னா மழை காலம் வந்து டோட்டலாகவே அப்படியே வேலை பெண்டிங் நின்றுடும். ஸோ அந்த டைமிங்கில் நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு நினச்சேங்க. பூமி பூஜைலாம் நல்லபடியாக நடந்ததுங்க. பூமி பூஜை போடுறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. ஃபஸ்ட்டு ப்ராசஸ் எங்களோட ஓட்டு வீடு பழைய வீடை வந்து இடிக்கணும். பட் அது இடிக்கிறது ரொம்பவே ஈஸியான வேலை. ஏன்னா எங்களுக்கு இதான் அனுபவமே இல்லை. ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ தான் இந்த ஃபஸ்ட்டு இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். அனுபவமே இல்லை. அது ரெண்டு பக்கமும் வீடு இருந்தனால அதை இடிக்கிற ப்ராசஸே எங்களுக்கு வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் கிட்ட மேலே போயிடுச்சு. ஸோ அதை முடிச்சு காலம் எடுத்து கடைக்கால் எடுத்து இந்த ப்ராசஸ்லாம் நம்ம வீட்டுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு அதுவுமே இன்னும் கொஞ்ச நாள் ஓடிடுச்சு. நாங்கள் ஜூன் மாதத்துலேயே கொஞ்சம் பாதி வேலை முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஃபோர்த் ஆரம்பித்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து இந்த ஒர்க்கே அப்படியே போயிடுச்சு ரொம்ப பெண்டிங்காக. அதை விட எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்தது என்னென்னா, ஜூன் மாதத்தில் மழை. சரி, மழை வந்து கொஞ்சம் லைட்டாக தான் பெய்யும் அப்படின்ற மாதிரி நினச்சா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. செம்ம மழைங்க. செம மழை வந்து அந்த காலம் எடுத்ததில்ல குழியிலலாம் வந்துட்டு ஃபுல்லாக தண்ணி நிரம்பி நிற்கிது, குளம் மாட்டோம்.
அப்படியே டோட்டலாக அப்செட் ஆகிட்டோங்க. அவங்க சொல்லிட்டாங்க பில்டர்ஸ், இந்த தண்ணியெல்லாம் வற்றி நான் தண்ணியெல்லாம் எடுத்தால் கூட சேறு மாதிரி தான் இருக்கும், நல்லா வெயில் காஞ்சி அதுக்கப்புறம் தான் நான் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியும், இப்போ எதுவுமே பண்ண முடியாதுன்ட்டாங்க. எங்களுக்கு அப்படியே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் நினச்சே பார்க்கல. இந்த டைம் வந்து நான் பூஜை பண்ண ஆரம்பித்தேங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை. ஏன்னா நம்ம திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னுவாங்க. நம்ம நாலா விதத்துலேயும் யோசிப்போம், அப்போ எதுவுமே நமக்கு கிடைக்காது, கண்ணுக்கு புலப்படாது. ஏன்னா நம்ம மணி அரேஞ்ச் பண்ணது ரொம்ப கஷ்டமான விஷயம். நாங்கள் அதை கூட அரேஞ்ச் பண்ணிட்டோம். ஆனால் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருதே அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த நேரத்தில் தான் நான் பூஜை செய்ய ஆரம்பித்தேன். ஸோ அப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நான் இருபத்தொரு நாள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் கணக்கு வச்சு செஞ்சேன். ஏன்னா அப்போ நான் பண்ண எந்த வீடியோவுமே நான் எடுக்க முடியல. ஏன்னா அப்போ என்னோடய மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத பாருங்கள். எனக்கு வீடியோ எடுக்கிறது நான் அப்போல்லாம் வீடியோ கூட கொஞ்சம் நடுவில் போடாமலே விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு என்னோடய வீடு ஒர்க்கு முடியணும், நான் அதை வந்து நான் முடிச்சு நான் என்னோடய வீட்டு உள்ளே போகணும் அப்படின்றது மட்டும்தான் இருந்தது. ஸோ அதுக்காக நான் வந்துட்டு விளக்கேற்ற ஆரம்பித்தேன். இந்த டைமில் வந்துட்டு நான் நடுவில் விளக்கேற்ற முடியாத சுச்சுவேஷன் வந்து நான் ஒரு விஷயம் பண்ணேன். அதுவுமே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ வந்து நான் டெய்லியே விளக்கேற்ற ஆரம்பித்தேன். மூன்றரை மணிக்கு ஆஸ் யூஷுவல் எழுந்து சீக்கிரமாக விளக்கேற்றி திரும்பி எனக்கு அன்றைக்கி ஃபுல் டே ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பண்ண ஆரம்பித்து ஆரம்பித்து ஓரளவு ப்ராப்ளம்ஸ்லாம் சால்வ் ஆகிட்டே வந்தது. இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு இந்த வீடு கட்ட ஆரம்பித்ததுன்னு நல்லா புரிஞ்சது என்னென்னா, பிரச்சனைகள்ன்றது நம்ம எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்று தாங்க. நம்ம பிறந்ததுலேருந்தே இவங்கவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை நடக்கும் அப்படின்றத நம்ம பிறக்கும் போதே நமக்கு விதியில் எழுதப்பட்டது. ஸோ நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சால் பிரச்சனைகளே வராது அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறதுனால நம்ம வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து எப்படி சீக்கிரமாக வெளி வரலாம், நம்ம பூஜை பண்ணுறதுனால
மலை போல வரும் பிரச்சனை கூட பனி மாதிரி கரைஞ்சு போகும்.
அந்த மாதிரி நம்ம பூஜை பண்ண பண்ண நமக்கு வர பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக நம்மளால் சால்வ் பண்ண முடியும், ஈஸியாக கடந்து வர முடியும், நம்ம சீக்கிரமாக நம்ம நினச்ச காரியத்தில் ஜெயிக்க முடியுங்க. இதுதான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட ரகசியமே. ஸோ இந்த விஷயம் எனக்கு நல்லா புரிஞ்சுது. ஏன்னா எனக்கு அதோட வந்துட்டு ரிஃப்ளெக்ஷன் நல்லா தெரிஞ்சுது எனக்கு. ஏன்னா இப்போ ஒரு பிரச்சனை முடியும், ஒரு திரும்பி ஒரு டூ டேஸ் கழிச்சு நான் வீடு கட்டுறதுன்றது சாதாரணமான ஒரு விஷயமே கிடையாதுங்க. நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோங்க. ஸோ தெருவில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் வரும், தண்ணி போகுது அது இதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய சிமெண்ட் வந்து இறங்கும், ஒரு ஜல்லி வந்து இறங்கும். சரி, அதனால் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் பண்ணுவாங்க, நம்ம எதிர்பார்க்காதவங்க யாராவது க்ரியேட் பண்ணுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல்
நம்ம ஒரு அமௌண்ட் நினைப்போம், அது ஒரு அமௌண்ட்டுக்கு போயிடும்.
ஃபினான்ஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு எங்களுக்கு. வேலை செய்கிறவங்க வந்துட்டு அவங்க வந்துட்டு பில்டிங் கான்ட்ராக்டர் வந்து அவர் சொல்லிட்டாரு, ஊருக்கு போயிட்டாங்க, ஹிந்திக்காரங்களை வச்சு வேலை பார்த்துருந்தாங்க. ஸோ அவங்க வந்துட்டு ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டூ வீக்ஸாக எனக்கு வேலையே நடக்கலை. ஒவ்வொன்றுமே வந்துட்டு அப்படியே தள்ளி போக போக எனக்கு கஷ்டமாக போச்சு. ஆனால் எனக்கு பூஜை செய்ய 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 அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்துட்டு அப்படியே சீக்கிரமாக சரியாயிடுச்சு.
எனக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். நான் கொஞ்சம் வீடு ஒர்க் எல்லாமே முடிஞ்சு என்னோடய கிரகப்பிரவேசம் டேட் பார்த்திங்கன்னா நான் ஆவணி முப்பத்தொன்னாந்தேதி குறிச்சிட்டு வந்து கொடுத்தேங்க.
அவங்களும் முடிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்க சொன்னாங்க. ஆனால் ஒரு சில காரணங்களால் அது தள்ளி போயிடுச்சு. சரியாக ஒர்க்கர்ஸ் வரல, ஒர்க் பண்ணாலுமே அப்போ வந்துட்டு ஒரு கொஞ்சம் மழைக்காலமாக அது கொஞ்சம் சீக்கிரமாக காயாது பெயிண்ட் பண்ணால் அப்படின்ற ஒரு ரீசனால் எல்லாமே தள்ளி போயிடுச்சு.
நம்ம சண்டை போடக்கூடாது. ஏன்னா நம்ம சண்டை போட்டு நம்ம அந்த வீட்டுக்குள்ளே போய் இருந்தால் அது நமக்கும் சங்கடமாக இருக்கும். அதனால் கான்ட்ராக்டர்கிட்ட நம்ம சண்டை போடக்கூடாது அப்படின்றத மட்டும் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கொஞ்சம் தீர்மானமாக நினச்சோம். ஸோ எங்கள் ஹஸ்பண்ட்லாம் பார்த்திங்கன்னா வேலைக்கே போகல முக்கால்வாசி. ஏன்னா வீடு கட்டுறதுன்றது ஒன்ஸ் மட்டும்தான் நம்ம கட்ட முடியும்.
ஸோ எங்கள் ஹஸ்பண்ட் வேலைக்கு நிறைய நாள் போக மாட்டாங்க, கூடவே இருந்து கைட் பண்ணுவாங்கங்க.
நீங்களும் வீடு கட்டுறீங்க யாராவதுன்னா உங்கள் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்கள கூடவே இருக்க வைங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் டூ டேஸ் ஒன்ஸ் ஆகுது போய் பார்த்துட்டு வாங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேங்க. நான் ஆவணி முப்பத்தொன்று கிரகப்பிரவேசம் குறித்தா ஆவணி முப்பத்தொன்று தான் வாசக்கால் பூஜையே செஞ்சாங்கங்க.
அடுத்த மாதம் புரட்டாசிங்க. ஆனால் புரட்டாசி மாதம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஐப்பசி மாதம் பிளான் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டேங்க.
இந்த இருபத்தோரு நாள் பூஜைன்றது நான் நாற்பத்தெட்டு நாளாக கண்டினியூ பண்ணிக்கிட்டேங்க. பூஜை பண்ணுறதுல நிறைய மாற்றங்கள் தெரிஞ்சுதுங்க. சரி நம்ம நாற்பத்தெட்டு நாளாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறாவது நாளாக நான் பத்திரிக்கை அடிச்சிட்டேங்க. எனக்கு பத்திரிக்கை அடித்த அன்றைக்கி அவ்வளோ ஒரு சந்தோஷம். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுற உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்கிற ரிக்வெஸ்ட் என்னென்னா, நீங்கள் இருபத்தோரு நாள் பண்ணுறேன்னு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கூட அந்த இருபத்தோரு நாளில் நீங்கள் வேண்டிக்கிட்ட விஷயம் நடக்கலை அப்படின்னா கூட விஷயம் நடக்கலையே என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வெக்ஸ் ஆகிடாதீங்க. கண்டிப்பாக நடக்குங்க. பல பேருக்கு இருபத்தோரு நாளுக்குள்ளேயே நடக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தோரு நாள் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே சீக்கிரமாகவே உங்கள் பிரச்சனை முடிஞ்சிடும். சரியாகலையே என்னடா இது நம்ம பூஜை பண்ணியும் சரியாகலையே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. தலையெழுத்தை மாற்றும் பிரம்மாங்க, அவர்கிட்ட நம்ம வேண்டுதலை வச்சுருக்கோம். நம்ம வேண்டுதல் எப்படி பலிக்காமல் போகும்? கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதாங்க. நிறைய பேருக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையினால நிறைய விஷயம் பாசிபிளாக நடந்திருக்கும். ஸோ முடிஞ்ச அளவு அதெல்லாம் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா புதுசாக பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனலாக இருக்குங்க. இந்த வீடியோவை புதுசாக பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஐக்கானை அழுத்துனீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை போட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அக்டோபர் இருபதாம் தேதி வீடு கிரகப்பிரவேசம் சூப்பராக முடிஞ்சுதுங்க. அந்த நாள் எங்களால் மறக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை என்னோடய வீடு இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து பூஜையில் வேண்டினது என்னென்னா, மழைக்காலம் எப்போ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, அதுக்குள்ளே நாங்கள் சேஃப்டியாக நாங்கள் இருக்கணும் அப்படின்றத நான் ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த பூஜையில் நான் வேண்டிகிட்டு இருந்தேன்.
நீங்கள் சொன்னால் எவ்வளோ ஆச்சரியப்படுவீங்கன்னு தெரியல.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எந்த அளவு மழை வந்ததோ இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் அந்த அளவு மழை வந்து நிறைய இடத்துல தண்ணி வந்து நிறைய பாதிக்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எங்கள் தெருவில் எல்லாமே தண்ணி வந்து நிறைய டவுனாக இருக்க வீடுங்க எல்லா வீட்லேயும் தண்ணி வந்துருச்சு. நாங்கள் அக்டோபர் மாதமே வீடு பால் காய்ச்சி வீட்டு உள்ளே வந்துட்டோம். ஸோ டிசம்பர் மந்த்து தான் இந்த மழை பெஞ்சுது. ஸோ அந்த மழை நாளில் வந்துட்டு நான் அந்த நாள் வந்து கடவுளுக்கு நான் அவ்வளோ ஒரு நன்றி சொன்னேங்க. ஏன்னா நாங்கள் எங்கள் பழைய வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வந்த மாதிரி எங்கள் வீட்டு உள்ளே தண்ணி வந்து நிறைய திங்ஸ் போயிருக்கும். நாங்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஸோ கடவுள் வந்து என்னோடய பிரார்த்தனையே கேட்டுக்கிட்டாரு. இதுக்கு எல்லாமே காரணம் நான் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் சொல்லிட்டு நான் ரொம்ப ஆணித்தனமாக நம்புகிறேங்க. ஸோ அதனால தான் அந்த பூஜையை நான் கண்டினியூவே பண்ணிக்கிட்டேங்க. வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு வீடு சூப்பராக இருக்குது, இந்த இன்டீரியர் ஒர்க்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுனால எனக்கு வந்துட்டு இது ஒரு பெரிய மறக்க முடியாத வாழ்நாள் கிஃப்ட் என்னோடய குடும்பத்துக்கே அப்படின்ற ஒரு சந்தோஷத்தோடு நான் சொல்லுவேன். அதனால் நான் என்னால் ரெகுலராக ஆக்கிட்டேன் பிரம்ம முகூர்த்த பூஜையை. சரி, ரெகுலராகவே நம்ம பண்ணிடலாம். ஏன்னா வந்துட்டு நமக்கு கொஞ்ச நாள் இருபத்தோரு நாள் இல்லை நாற்பத்தெட்டு நாள் நம்ம முயற்சி பண்ணுறோம், அதுக்கே இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை வந்துட்டு நமக்கு எல்லா பிரச்சனையுமே சரியாகி ஓரளவு கடவுள் வந்து இந்த அளவு நம்ம கொண்டு வந்திருக்காரு அப்படின்னா நம்ம அதை ரெகுலராக பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெகுலராகவே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் என்னால் நடுவில் நடுவில் எப்பப்போ முடியலையோ அதை மட்டும் நான் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஸ்கிப் பண்ணிவிட்டு அது விளக்கு ஏற்ற முடியாதனால நான் என்ன செய்ய முடியுமோ அதை மாதிரி செஞ்சு நான் வேண்டுதல் வச்சுருவேங்க. அதே மாதிரி டெய்லி வந்துட்டு நான் முதல்ல சொல்கிறது என்னன்னா, நான் நன்றி தான் சொல்லுவேன் கடவுளுக்கு. நான் இன்றைக்கி இந்த நிலமையில இருக்கேன், அதுக்கு நன்றி. என்னோடய வீடு எனக்கு பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றின்னு தான் நான் காலையில் எழுந்தோன்னு சொல்லுவேன். எனக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையால் நிறைவேறிருக்குங்க. நடந்த விஷயங்கள்ல இது ரொம்பவே பெரிய விஷயம். அதனால தான் இந்த விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களோட வேண்டுதலை வைங்க, உங்கள் எல்லாருக்குமே சரியாகும். ஆனால் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியும் ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க. அந்த ப்ராப்ளம்ஸுமே சீக்கிரமாக சரியாயிடும். அந்த சரி பண்ணுற நமக்கு ஒரு திறமையும் சக்தியும் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாரு. நீங்கள் அதனால் தொடர்ந்து கண்டிப்பாக பூஜை பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே கை கூடி வருங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, என்னோடய வீடு எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய வீடியோ பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you so much.